I D M நேஷன் கம்பஸ் ஆனது இங்கிலாந்தின் சௌத்தெம்டன் சொலன் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து இலங்கையில் உள்ள மாணவர்களின் உயர்கல்வியை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பான கருத்தரங்கொன்று இலங்கை மன்ற கல்லூரியில் ஐடிஎம் நேஷன் கேம்பஸின் தலைவர் கலாநிதி வி ஜனகனின் தலைமையில் திங்கட்கிழமை இடம்பெற்றது.
And giving opportunities for the students to uh, work and study in different uh, nations.
இலங்கையில் பாடசாலை கல்வியை நிறைவு செய்த மாணவர்கள் இங்கிலாந்தின் சௌத்தெம்டன் சொலன் பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்புகளை முன்னெடுப்பது குறித்தும் அங்குள்ள கற்கை குறித்தும் இங்கிலாந்தின் சௌத்தெம்டன் சொலன் பல்கலைக்கழகத்திற்கு சர்வதேச மாணவர்களை உள்வாங்கும் சிரேஷ்ட அதிகாரி நேகா கொல்கர் சௌத்ரி தெளிவுபடுத்தினார்.
What it talks to an international student is because there are apprenticeship, it means there is plenty of opportunity to take in internships while being a student there.
இதன்போது மாணவர்கள் கற்கை நெறிகள் தொடர்பான கேள்விகளை எழுப்பி நேரடியான புரிதல்களை பெற்றுக்கொண்டனர். இந்த கருத்தரங்கில் ஐடிஎம் நேஷன் கேம்பஸின் பணிப்பாளர், வடபிராந்திய பணிப்பாளர், முகாமையாளர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.